Buying a new car. என்னடா எடுத்த உடனே காரை பத்தி பேசுறேன்னு நினைக்கவே வேணாம். இங்க தான் விஷயமே இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு கார் வாங்கணும்னு ஆசை இருக்கு. மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தா கூட ஒரு கனவு இருக்கும், நம்ம ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஒரு கார் வாங்கணும் அப்படின்ட்டு. ஒவ்வொரு வருஷமும் மில்லியன் கணக்கான கார் விற்பனை ஆகுது. வாங்கக்கூடிய எல்லாருமே ரெடி கேஷ் பே பண்ணி தான் வாங்குறாங்களா? இங்க தான் நம்ம மக்கள் பண்ணக்கூடிய ஒரு தப்பு, கனவு ஆசைன்னு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவசரப்பட்டு அந்த காரை வாங்குறதுக்காக தான் கிட்ட பணமே இல்லைனா கூட இஎம்ஐ அக்ரிமெண்ட்னு இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் தேவையில்லாம விரயமாக்குறாங்க. இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கார் அல்லது பைக்கை வாங்குறப்போ ரெடி கேஷ் கொடுத்து உங்களால வாங்க முடியாது அப்படின்னா உங்ககிட்ட கார் வாங்க தேவையான பண வசதி இல்ல, உங்களால அந்த காரை இப்போ வாங்க முடியாதுன்னு தான் அர்த்தம். ஆனா கார் கம்பெனிக்காரங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த பணத்தை கட்டி காரை எடுக்கலாம், மீதி பணத்தை மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்ல பே பண்ணுங்கன்னு சொல்லி உங்க ஆசையை நீங்க அடைய உங்களை கடனாளியா மாத்தி கிட்டத்தட்ட அந்த கார் உங்களுக்கு சொந்தமாகவே பல வருஷம் ஆகும். அதுவரை நீங்க கடனாளியா தான் இருப்பீங்க. நீங்க ஒரு தேய்மானமாக கூடிய சொத்துக்கு வட்டி கட்டுறீங்க. அந்த காரை நீங்க கொஞ்சம் வருஷம் யூஸ் பண்ணிக்கிட்டு வித்தா உங்களுக்கு அதே விலைக்கு அது போக போறதும் கிடையாது இல்லையா? அப்போ இஎம்ஐல நீங்க கட்டக்கூடிய வட்டி உங்களுக்கு வீண் செலவு தானே. அதே நீங்க ஃபுல் பேமெண்ட்ல வாங்கிக்கிட்டா விற்கிறப்போ அதுல சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கிடைச்சா கூட அது நீங்க இவ்வளவு நாள் யூஸ் பண்ணதுக்கு ஈடான ஒரு ஃபீல் ஆச்சும் கொடுக்கலையா? சோ வாங்கக்கூடிய பொருளை ரெடி கேஷ்ல வாங்க முடிஞ்சா அதை அடையறதுக்கு தகுதியான நபர் அப்படின்ட்டு நம்மள நாமளே நினைச்சுக்கலாம். சோ இந்த கால்குலேஷன் எல்லாத்துக்கும் பொருந்தாது. சில பேர் இஎம்ஐல வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா you can go. But ஒரு ஜென்ரலா ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டு அதை சொல்லிட்டு அடுத்து number two, spending too much on your house. அடுத்ததா சில பேர் பண்ணக்கூடிய தப்பு வீடு வாங்குறதுல தான். உங்க வீட்டுல நபர்கள் கம்மியா தான் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ஒரு சின்ன வீடு கூட உங்களுக்கு போதுமானதான் இல்லையா? கம்மியான நபர்கள் கொண்ட ஒரு குடும்பம் ரொம்ப பெரிய அளவுல ஒரு வீடை வாங்குறப்போ அதுக்காக கூடிய செலவு, பராமரிப்புன்னு எல்லா பக்கமும் வேலை அதிகமா இருக்கும் இல்லையா? நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நிறைய பேர் ஸ்டூடெண்டா இருக்கீங்க. நீங்க காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, அல்லது ஜாபே இல்லாம இருந்தாலும் சரி, அல்லது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு சேலரி இல்ல, ரொம்பவே குறைவா இருக்குன்னு நினைச்சாலும் சரி, உங்களாலையும் நல்ல ஜாப்ஸ்க்கு போய் அதிகமா சம்பாதிக்க முடியும். ஐடி ஜாப்ஸ்க்கு தேவையான ஸ்கில்ஸ் வளர்த்துக்கணும்னு விரும்பக்கூடிய நமக்காகவே இன்டென்சிவ் டூ பாயிண்ட் ஒன் ஒரு ப்ரோக்ராம் லான்ச் பண்ணிருக்காங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கேன், ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த லிங்க் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஃப்ரீயாவே டெமோ கிளாஸ் எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரீ டெமோ கிளாஸ்ல ஐடி ஜாப்ஸ்க்கு தேவையான ஸ்கில்ஸ் என்னென்ன, எந்த மாதிரி எல்லாம் ஜாப்ஸ் எல்லாம் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதிக சேலரி தரக்கூடிய ஐடி ஜாப்ஸ்க்கு தேவையான எல்லா ஸ்கில்ஸுமே சொல்லி தராங்க. ஹோட்டல்ல வெயிட்டரா ஒர்க் பண்ணின பையன் இன்னைக்கு பார்ட் டைம்ல அவரோட ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிட்டு front end associate developer in P I T சொல்யூஷன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி டெலிவரி பாயா வேலை பார்த்த இவர் ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு டாப் கம்பெனில சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்றாரு. உங்களுக்கும் ஐடி ரிலேட்டட் ஜாப்ஸ் வேணும்னா சில ஸ்கில்ஸ் கண்டிப்பா வளர்த்தே ஆகணும். நமக்கு ஜாப்ஸ் இல்ல அப்படின்ட்டு புலம்ப கூடாது. சிஜிபிஏ கம்மியா இருக்கு அல்லது எனக்கு லாங்குவேஜ் இஷ்யூஸ் இருக்கு, நீங்க என்ன டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, அண்ட் உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா வரலனாலும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு லோ சிஜிபிஏ இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே intensive two point O program இருக்கு. இதுல ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணி டெமோ கிளாஸ் எடுங்க. தேவையான ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிட்டு ஹை பேயிங் ஜாப்ஸ் பெறுங்க. ஃப்ரீ டெமோக்கு ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். இப்பவே உங்களுக்கு தேவையான ஸ்லாட்டை புக் பண்ணிக்கோங்க. ஒன் மினிட்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தென் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. நன்றி. உங்க மாச கணக்கு நோட்ல தேவையே இல்லாத வீட்டு செலவை பற்று வைக்க விரும்புறீங்களா அப்படிங்கறதா. அடுத்து எக்ஸசிவ் அண்ட் ஃப்ரிவோலஸ் ஸ்பெண்டிங். பெரிய பெரிய தொகை எல்லாமே உங்க கையில இருந்து செலவாகக்கூடிய சின்ன சின்ன செலவு மூலமா காணாம போயிட்டு இருக்கு. தோராயமா நீங்க டெய்லி ஏதாவது ஒரு தேவையில்லாத சில உணவுப் பொருள் வாங்கி செலவு செஞ்சிருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மூவி போக டிக்கெட் புக் பண்றீங்கன்னு வச்சுப்போம். கூடவே சமோசா, பாப்கார்ன், கோகோ கோலான்ட்டு ஆர்டர் பண்றீங்கன்னு வச்சுப்போம். அந்த நேரத்துல இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா தெரியலாம். உங்க கையில இருந்து செலவாகக்கூடிய தேவையில்லாத செலவு, அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் போகுதுன்னு வச்சுப்போம். ஒரு வருஷத்துக்கு தோராயமா வச்சுக்கிட்டா கூட பதினெட்டாயிரம் ரூபாய் வருது. இந்த பணம் இருந்தா நிறைய பில், வாடகை ஆர் சேவிங்ஸ்னு எதிலையாச்சும் செலவு பண்ணிடலாம். ஆர் சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் கூட பண்ணலாம் இல்லையா? உங்களுக்கு பண கஷ்டம் அதிகமா இருக்கு, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த ஒரு மிஸ்டேக்கை பண்றதை தவிர்த்தரலாம். சோ சின்ன சின்ன விஷயம் கூட லைஃப்ல பண்ணலாம் என்னடா அப்படின்ட்டு நீங்க கேட்க வேணாம். சோ இது எல்லாத்துக்குமே பொதுவான பாயிண்ட் கிடையாது. இன்கேஸ் நீங்க பினான்சியலி வெல்த் ஆகணும் அப்படின்னா தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து நெவர் எண்டிங் பேமெண்ட்ஸ். ஒரு சில விஷயம் உங்களுக்கு சொந்தமாகவே இருக்காது. நீங்க கூட அதுல இருந்து எதுவுமே அனுபவிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்ல உங்க காசு போகுதான்னு யோசிங்க. உதாரணத்துக்கு தேவையே இல்லாத தொலைக்காட்சி மாத சந்தா, நீங்க பேப்பர் படிக்கிறது இல்ல ஆனா மாசம் மாசம் பேப்பருக்கு கட்டக்கூடிய சந்தா, ஜிம் போகலனா கூட அங்க கட்டக்கூடிய மெம்பர்ஷிப் அமௌண்ட், இந்த மாதிரி நீங்க உபயோகப்படுத்தாத சில விஷயங்கள் மேல உங்க பணம் போகுதா அப்படின்ட்டு பாருங்க. அப்படி போகுதுன்னா நீங்க பண நெருக்கடியில இருக்கிறப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சோ இதெல்லாம் கேட்கறதுக்கு சின்ன சின்ன விஷயமா இருக்கும், பட் இது எல்லாமே கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. அடுத்து லிவிங் ஆன் பாரோடு மணி. இன்னைக்கு சிட்டில நிறைய பேர் கிரெடிட் கார்டு மூலமா தான் தனக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கக்கூடிய நிலைமை ரொம்ப ரொம்ப சாதாரணமாகிருச்சு இல்லையா? நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்றதால நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ்க்கு இருக்கக்கூடிய விலையை விட அதிக விலை கொடுத்து நீங்க வாங்குற மாதிரி ஆகிறது. நீங்க ப்ராப்பரா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணக்கூடிய நபரா இருந்தா சரி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் எக்ஸ்ட்ரா வட்டி கட்டி தான் இந்த கிரெடிட் கார்டு பில்லை பே பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுலயும் நீங்க கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து not having a plan. இன்னைக்கு என்ன பண்றீங்க அப்படிங்கறத பொறுத்து தான் உங்க எதிர்கால நிதி அமையும். இன்னைக்கு நிறைய பேர் டிவி பாக்குறதுக்கும் சோசியல் மீடியா ஆப் ஸ்க்ரோல் பண்றதுக்கும் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம பணத்தை சேமிக்க கொஞ்ச நேரமாச்சும் ஒதுக்குறோமான்னு கேட்டா அது கேள்விக்குறிதா இல்லையா? சம்டைம் நீங்க நம்மளுடைய வீடியோஸ் பார்த்து ஒரு சில விஷயங்களை கத்துக்கிறீங்க, அதையும் தாண்டி எதுவும் பண்றதில்ல அப்படின்னா தயவு செய்து உங்களுடைய பினான்சியலுக்காக ஒரு பிளானை போடுங்க. நீங்க எங்க போறீங்க, உங்க வாழ்க்கை எதை நோக்கி போகுது, இது எல்லாமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். ஏனோ தானோன்னு இன்னைக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய பணம் நாளைக்கே தேவைப்படுறப்போ இல்ல அப்படின்னா கஷ்டம் இல்லையா? சோ ஒரு பிளானோட மூவ் பண்ணுங்க, பிளான் இல்லாம செலவு பண்ணாதீங்க. அடுத்து த பாட்டம் லைன். அதிகம் செலவாகக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆகக்கூடிய சின்ன சின்ன தேவையில்லாத செலவுகள் மேல கவனம் வைங்க. இதை நீங்க கண்காணிக்க ஆரம்பிச்சுட்டா பின்னால வரப்போற பெரிய செலவு மூலமா வரக்கூடிய ஆபத்தை குறைச்சிடலாம். புதுசா கடன் வாங்குறதுக்கு வாங்குறதுக்கு முன்னாடி இல்ல கடன் வாங்கி ஒரு பொருளை வாங்கணும்னு யோசிக்கிறப்போ கொஞ்சம் கவனமா சிந்திக்கிறது அவசியம். கண்டிப்பா தேவை, கடன் வாங்கி தான் வாங்கணும்னு ஒரு சுச்சுவேஷன் வந்தா மட்டும் குறைஞ்ச வட்டி கடன் அந்த மாதிரி போங்க. அதுவும் திரும்ப செலுத்தி முழுமையா கடன் இல்லாம மாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு விஷயத்தை நீங்க வட்டியிலயோ வாங்குறது வாங்குறதுக்கே சமம் இல்லைங்க. சொல்ல போனா அதுக்கு பேரு வாங்குறதும் கிடையாது. அதனால வட்டி கட்டி ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. உங்க வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சேமிக்க சரியான நேரம் ஒதுக்குங்க. கண்டிப்பா நிதி நெருக்கடியை தவிர்க்க முடியும்.